அனைவருக்கும் வணக்கம். யுஜிசி நெட் தேர்வுல இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, தாமரை மலரை நிகர்த்த அமைப்பினது அந்த வடிவத்துல இருக்கக்கூடிய ஊர் எது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். Option A Poompuhar, option B Thillai, option C Madurai, option D Thanjavur. தாமரை மலரை நிகர்த்த அமைப்பினது அந்த வடிவத்துல இருக்கக்கூடிய ஊர் எது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த வினாவிற்கான அந்த விடை குறிப்பை பார்க்கலாம். அஹ் பாருங்க, தாமரை மலரை நிகர்த்த அல்லது தாமரை போன்ற அமைப்பினை கொண்ட இடங்கள்ல எந்த ஊர் வருது அப்படின்னா மதுரை மாநகர அமைப்பு. இது வந்து பாத்தீங்கன்னா தாமரை மலரின் தோற்றத்தை ஒத்தது என பழந்தமிழ் இலக்கியங்கள் கூறுகின்றன. தாமரை கோபுரம் அப்படின்னு கொழும்புல இருக்கக்கூடிய ஒரு பகுதி வருது, நம்ம அதெல்லாம் தேவை கிடையாது. அப்ப மதுரை அப்படின்றது வந்து தாமரை மலரினுடைய தோற்றத்துல இருக்கக்கூடிய ஒரு ஊரா பார்க்கப்படுது. இருந்தாலுமே இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஏஐ மோட்ல எடுத்தது. ஆனா இருந்தாலுமே இந்த வினாவிற்கு சரியான விடை குறிப்பு எது அப்படின்னு பார்த்தோம்னா, பரிபாடல்ல மதுரையை எவ்வாறு உவமிக்கப்படுகிறது அப்படின்னு பாக்குறப்போ திருமாலினுடைய உந்தின்னு சொல்லக்கூடிய அந்த தொப்புள்ள தாமரை போன்று உள்ளது மதுரை. அப்ப தாமரை மலருக்கு ஆஹ் அந்த வடிவுல தாமரை மலரினுடைய வடிவுல இருக்கக்கூடிய ஊர் எது அப்படின்னா மதுரை அப்படின்றது உறுதியாகிறது. அப்ப இந்த வினாவோட பார்க்கலாம். தாமரை மலரை நிகர்த்த அமைப்பினது எது அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். அப்ப தாமரை மலர் வடிவத்துல இருக்கக்கூடிய ஊர் எதுனா மதுரை. அந்த மதுரை அப்படின்ற ஊர் மட்டும் வராது. அதனால ஏ பி டி இந்த மூன்றும் வந்து சரியில்லாதது. அப்ப இந்த வினாவிற்கான தெரிவு ஏ பி டி இது மூணும் சரியல்ல அப்படின்றதான் இந்த வினாவிற்கான பதில். நன்றி.